வணக்கம் பத்திரிகையாளர் கோடங்கி. ஒரு வழியா vidamuyarchi teaser வந்து ஒரு சின்ன குட்டி கட்டு வந்து வந்துருச்சு. அதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. எங்கேயும் வசனங்கள் இல்லை, காட்சிகள் மட்டும்தான் இருக்கு. பின்னணி இசை, அதுவும் அதிரி புதிரியான பின்னணி இசையெல்லாம் சொல்ல முடியாது. ரொம்ப மெலோடியா, மைல்டா, தேவையான இடங்களுக்கு தேவையான சத்தத்தோடு ரொம்ப கிளவரா அதுல யார் யார் இருக்காங்க, இவர்களெல்லாம் அந்த கதையில வராங்க அப்படின்றத ரொம்ப அழகாக அதை அந்த குட்டி டீசரை கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ட்ரெண்டிங்ல அது வந்து உள்ள வந்திருக்கு. நான் ட்ரெண்டிங்கில் நம்புற ஆள் கிடையாது. ஆனா அது வெளியிடப்பட்ட பிறகு நிறைய பார்வையாளர்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வந்த அப்படின்ற மாதிரி vidamuyarchiயினோட டீசர் நிச்சயமாக அந்த ரசிகர்களை கவர்கிற விதமாக இருக்குதா அப்படின்னா ஓகே, கவர்கிற விதமா இருக்கு. அஜித்தினுடைய செயல்பாடுகள். இப்ப அந்த கதை வந்து ஏற்கனவே என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த கதை வந்து ஒரு ஆங்கில படத்தினுடைய தழுவலாக எடுக்கப்படுது, ரீமேக் பண்றாங்க, இல்ல அவர்களுக்கு தெரியாம அந்த கதையை இவங்க வந்து எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிரேக் டவுன் ஒரு படத்தை வந்து குறிப்பிட்டாங்க. அந்த கதையினுடைய நீங்க அந்த பிரேக் டவுன் படத்தை பார்த்திருப்பீங்க, பார்க்காம கூட இருக்கலாம். ஆனால் அந்த கதை தான் இதுவா அப்படின்னு அறுதிட்டு இப்ப நம்ம எதுவும் சொல்ல முடியாது. படம் வந்தாதான் தெரியும். ஒரு கதை மாதிரியே, ஒரு தழுவல் மாதிரியே, ஒரு கதையினுடைய அந்த காட்சிகள் மாதிரியே பல படங்கள் வரும். பல படங்களுடைய காட்சிகள் வடிவமைக்கப்படும். மொழி சார்ந்திருக்கும், மொழி மாறி இருக்கும், பல விஷயங்கள் நடக்கும். அது என்ன நடந்துகிட்டு இருக்குன்றத அது ஒரு தனி விஷயம். இப்ப கதை இந்த மாதிரி மாறுறதோ எடுக்கிறதெல்லாம் சகஜங்க. ஹாலிவுட் படங்கள்ல இருந்து காட்சிகளை எடுத்து எடுத்து நம்ம புகுத்துறது வந்து ரொம்ப காலமா நடந்துகிட்டு இருக்கிற விஷயம். பட் இந்த கதையில பாத்தீங்கன்னா நம்ம ரெஜினா கசன்ட்ரா என்ன பண்றாங்க, ஆக்ஷன் கிங் அர்ஜுன் என்ன பண்றாரு, த்ரிஷாவுக்கு என்ன கதாபாத்திரம், எங்கே என்ன விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, யார் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதுல அஜித்தினுடைய கதாபாத்திரம் என்ன இருக்கு அப்படின்றத ஒரு அழகான ஒரு சின்ன மெல்லிய லைனுக்குள்ள அவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு விஷயம் நல்லா தெளிவா தெரியுது. இது வந்து ஒரு நல்ல ஒரு த்ரில்லரா அழகா இது ஒரு தேடுதல் வேட்டையோட ஒரு விஷயம் போற மாதிரி அந்த காட்சிகள் வந்து நமக்கு அமைக்கப்பட்டிருக்கு. பட் இந்த டீசர் தான் ஃபைனலா, ஏன்னா வந்து பொங்கலுக்கு வெளியீடு அப்படின்ட்டாங்க. ரொம்ப நாளா நம்மளும் முன்னாடியே சொன்னோம், குட் பேட் அக்லி கிடையாது, பொங்கல் ரிலீஸ் வந்து vidamuyarchi தான். அதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க. கன்ஃபார்மா இது அப்பதான் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ அதே மாதிரி இவங்க பொங்கல் வெளியிடுறாங்க. கொஞ்ச நாள் போன வாரத்துல கூட குட் பேட் அக்லி தான் பொங்கல் வெளியீடுன்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இல்லைன்றதை தெளிவுபடுத்திட்டாங்க அவங்க. பொங்கல் வெளியீடு தான் vidamuyarchi கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, பொங்கல் வெளியீடு. அப்ப இதுதான் டீசர். இதுக்கப்புறம் நேரடியா அவங்க வந்து பாடல் வெளியீடோ இல்லைன்னா நேரா வந்து ரிலீஸ்க்கே வந்துருவாங்களா அப்படின்னா, எனக்கு தெரிந்த வகையில, நம்ம விசாரிச்சு தெரிஞ்சுக்கிட்ட வகையில இன்னும் ஒரு பக்காவான டீசர் இருக்கு. அந்த டீசர் ஒருவேளை அது வந்து கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தில் வரலாம், அல்லது புத்தாண்டின் முதல் நாளாக இருக்கிற, ஆங்கில புத்தாண்டின் முதல் நாளாக இருக்கிற ஜனவரி 1ஆம் தேதி இதே மாதிரி காலையில வரலாம், இல்ல அன்று அவர் எல்லாரும் உலகம் முழுக்க அந்த ரசிகர்களை உற்சாகப்படுத்தும் விதமாக வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். அந்த டீசர்ல இன்னும் நிறைய விஷயங்களை வந்து இருக்கும் நம்ம நம்பலாம். கிட்டத்தட்ட ஒரு 2-2.25 நிமிஷத்துக்கான ஒரு ட்ரெய்லராக அது கட் பண்ணி வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுதான் நமக்கு கிடைத்திருக்கிற தகவல். இதுல வந்து எந்த வசனமும் கிடையாது. இப்ப வந்திருக்கிற இந்த டீசர்ல எந்த வசனங்களும் கிடையாது, யாரும் எந்த டயலாக்கும் பேசல. ஆனால் டயலாக் பேசாமல் எழுத்து வடிவில் வந்துருச்சு. எல்லாரும் எல்லாமும் கைவிட்ட பின்னாலையும் ஒன்ன நம்பு அப்படின்னு ஒண்ணு சொல்றாரு இல்லையா? இதுதான் இந்த விடாமுயற்சியினுடைய ஒட்டுமொத்த கோர் பாயிண்டா சொல்றதுக்கு அவங்க முயற்சி எடுக்கிறாங்க. எல்லாரும் உன்னை கைவிட்டாங்க, எல்லாம் உன்னை விட்டு கைவிட்டு போயிருச்சு, இனிமே எதுவுமே நடப்பதற்கு நம்ம கிட்ட எதுவுமே இல்லை, இனிமே எதுவுமே இல்லை, வாழ்க்கையினுடைய கடைசி கட்டத்துல நம்ம நிக்கிறோம், அப்ப நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னு தெரியலையே அப்படின்னா, அது எல்லாத்தையும் விட நீ இதையெல்லாம் சாதிக்கிறதுக்கு பிறந்திருக்கிறவன், உன்னால இது முடியும், நீ உன்னை நம்பினா இந்த மிகப்பெரிய விஷயத்துல இருந்து ஆட்டோமேட்டிக்கா இன்னொரு சேஞ்ச் ஓவர் நடக்கும், கேம் அப்படியே வந்து சேஞ்ச் ஆகும், உங்களுடைய வாழ்க்கை அப்படியே மாறும். ஆனா முயற்சி மட்டும் விடவே கூடாது, கடைசி வரைக்கும் உன்னுடைய முயற்சி விடவே கூடாது, அதுதான் vidamuyarchi அப்படின்னு சொல்லாமல் அந்த வசன அந்த வார்த்தையை மட்டும் உள்ள வச்சு ஒரு டீசரை கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரஜித் ரசிகர்களுக்கு ஏத்த மாதிரி அதுல சேசிங் இருக்கு, ஏத்த மாதிரி ஆக்ஷன் இருக்கு. அவருக்கு ரொம்ப கார் பிடிக்கும், கார் ரேஸ் பிடிக்கும், அவருக்கு ரொம்ப பிடிச்ச சில விஷயங்கள் அது ரொம்ப அதிகமாக இடம்பெற்றிருக்கு. த்ரிஷாவுடைய கதாபாத்திரம், ரெஜினா கசன்ட்ராவுடைய கதாபாத்திரம் இப்படின்னு பல விஷயங்கள் அதுல வந்து ரொம்ப அழகாக அவங்க கொண்டு போய் எடுத்துட்டு வந்திருக்காங்க. சின்னதா இருந்தாலும் ரொம்ப ரசிக்கும்படியாக இருக்கு. அஜித் ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப நாள் அவங்க எதிர்பார்க்கவே இல்லை, இப்ப வரும் அப்படின்னு சொல்லி அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. இந்த டீசர் ரொம்ப ரொம்ப நாளைக்கு முன்னாடியே ரெடியான டீசர், ஏன் அவர்கள் வெளியிடல அப்படின்றது அந்த பட நிறுவனம் தான் சொல்லணும். ஆனால் அவங்க திடீர்னு இதை வந்து வெளியிட்டது வந்து இன்ப அதிர்ச்சி, இன்ப அதிர்ச்சின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு பெரிய ஷாக்கிங் மூமெண்டா அவங்க கொடுத்துருக்காங்க. அஜித்துக்கும் இது வந்து ஒரு பெரிய அடுத்த கட்டத்தை. ஏன்னா இப்ப அஜித் தொடர்பா இப்ப வந்துகிட்டு இருக்கிறது எல்லாமே என்ன வந்துகிட்டு இருக்குன்னா, அவர் ரேஸ் ஓட்டிட்டு இருக்காரு, கார் ரேஸ் ஓட்டுறாரு. இப்ப கூட அவருடைய அந்த கார்ல வந்து தமிழ்நாடு அரசுடைய விளையாட்டுத்துறையினுடைய அந்த லோகோ, அந்த லட்சணை பொறிக்கப்பட்டு அது வந்து தொடர்ந்து உலகம் முழுக்க எல்லா இடத்துலையும் தமிழ்நாட்டினுடைய பேர் வந்து போயிட்டே இருக்கு, தமிழ்நாட்டு விளையாட்டுத்துறையினுடைய பேர் போயிட்டே இருக்கு, தமிழக அரசினுடைய ஒரு பேர் வந்து எல்லா இடத்துக்கும் போகுது அப்படின்னு அவரை குறித்து சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? அது மட்டும் தான் இப்ப வந்துகிட்டு இருக்கு. சினிமா பத்தி ஒண்ணுமே வரல. நான் சினிமாக்குள்ளதான் இருக்கேன், எனக்கு பிடிச்ச தொழிலை பண்ணிட்டு இருக்கேன், ரேஸ் விஷயங்கள்ல ஆல்ரெடி என்னுடைய சினிமா விஷயத்தை முடிச்சு கொடுத்துட்டு வந்திருக்கேன், அது அவர்கள் சரியான நேரத்துல வெளியிடுவார்கள் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி தான் vidamuyarchiயினுடைய இந்த டீசர் வந்திருக்கிறது அப்படின்னு நான் பாக்குறேன். அதுல அனிருத் வந்து அதிரடியாக இசை போட்டிருக்காரு. ஆனா இந்த டீசர்ல பெரு அதிரடி ஒன்றும் இல்லை. ஆனா படத்துல நிச்சயமா அதிரடி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அது முழுக்க முழுக்க சேசிங்ன்றதுனால சேசிங்க்கு நிச்சயமா பின்னணி இசை ரொம்ப ஸ்கோர் பண்ணா மட்டும்தான் சக்சஸ் ரேட்ல போக முடியும். பாடல்கள் மிக முக்கியம். அது எப்படி வரப்போகுது, எப்போ வரப்போகுது அப்படின்றத உங்களை மாதிரி நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ரிலீஸ்க்கு முன்னாடி, ரிலீஸ் பொங்கல், இப்போ நம்ம எங்க ஆல்மோஸ்ட் வந்து நம்ம டிசம்பருக்குள்ள வந்துட்டோம். நவம்பர் லாஸ்ட் நாள்ல இருக்கோம் நம்ம. ஸோ டிசம்பருக்குள்ள வந்துட்டோம்னா இன்னும் 1 மந்த் தான் இருக்கு. அதிகப்படியாக 35 நாள் 40 நாளுக்குள்ள அவங்க வந்து பாடல்களை வெளியிட்டாகணும், ட்ரெய்லர் வெளியிட்டாகணும். ஸோ ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் சில விஷயங்களை நடத்தி ஆகணும். இதெல்லாம் பண்ணிட்ட பிறகு தான் ரிலீஸ்க்கு வருவாங்க. லைக்காவுக்கு இப்போ ஏறுமுகமாக இருக்கு. ஏற்கனவே விட்டதெல்லாம் பிடிக்கிறதுக்கான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில இந்த படம் வந்து அவர்களுக்கு ஒரு பெரிய மீண்டும் அவர்களை தூக்கி நிறுத்துகிற படமாக இது இருக்குமா அப்படின்றது படம் வந்த பிறகுதான் நம்ம சொல்ல முடியும். டீசர் ரசிக்கும்படியாக இருக்கு. காத்திருந்தவர்களுக்கு கிடைத்திருக்கிற ஒரு ஏதாவது கிடைக்குமான்னு காத்துட்டு இருந்தாங்களா, அப்டேட் கேட்டு அப்டேட் கேட்டு ஊரெல்லாம் உலகமெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுல வெறுத்து போய் வெக்ஸ் ஆகி போய் இனிமே கேட்கவே வேணாடா, கொடுக்கும்போது கொடுங்கடா போடா, விட்டு தள்ளுங்கடா, அடுத்த வேலையை பார்ப்போம். அதுக்கு பதில் தான் தலைவர் வந்து ரேஸ் ஓட்டுறதை கொடுக்குறாரு, போட்டோ போடுறாருன்னு அவங்க ரசிகர்கள் கொண்டாடிக்கிட்டு இருந்த நேரத்துல இதுவும் நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி லைக்கா நிறுவனம் ஒரு டீசரை வெளியிட்டிருக்காங்க. இதன் மூலமாக அவர்கள் மீண்டும் லைம் லைட்டுக்குள்ள வந்திருக்காங்க. அஜித் மீண்டும் சினிமா பந்தயத்துக்குள்ள வந்திருக்காரு. கார் ரேஸ் பந்தயத்தில இருந்தவர் மீண்டும் சினிமா ரேஸ்க்குள்ள உள்ள வந்திருக்காரு. வெயிட் பண்ணுவோம், அடுத்த ட்ரெய்லர் என்ன மாதிரியான விஷயத்தோடு இருக்கும்போது, பாடல் எப்படி இருக்கும் போது அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்த்துட்டு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.